தன்னை சிங்கம் என நினைத்து கொண்டிருக்கும் ஆண்களுக்கான பதிவு இது.
தமிழதிகாரம்.
காட்டில் உள்ள ஒவ்வொரு ஆண் சிங்கமும் வீட்டோடு மாப்பிள்ளைதான். வேண்டுமானால் காட்டோடு மாப்பிள்ளை என சொல்லிக் கொள்ளலாம். எந்த ஆண் சிங்கத்துக்கும் அது பிறந்த இடம் நிரந்தரமல்ல. அது பிறந்த இடத்தில் வளர்ந்து வயதுக்கு வந்ததும் வாக்கப்பட வேறு இடத்துக்கு சென்றே ஆக வேண்டும். ஆண் சிங்கத்தின் வாழ்விடத்தை அது வாக்கப்பட்டு வந்த இடம் என்று கூட சொல்ல முடியாது. வந்து கெஞ்சி கூத்தாடி வாக்கப்பட்ட இடம் என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஏனென்றால் அது வந்த இடத்தில் இருக்கும் பெண் சிங்கங்கள், குறிப்பாக அந்த கூட்டத்தின் தலைவி ஆல்பா ஃபீமேல் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை கொடுத்தால்தான் அந்த கூட்டத்தின் தலைவனாக முடியும். இல்லையென்றால் வாக்கப்பட வேறு சிங்கக்கூட்டத்தை தேடி போக வேண்டியதுதான் காட்டு ராஜா. ஏன் இந்த ஆண் சிங்கங்களுக்கு இப்படி ஒரு பரிதாப நிலை ஏற்படுகிறது என்றால், ஒவ்வொரு ஆண் சிங்கமும் பிறந்து வளர்ந்து வயதுக்கு வந்ததும் அது பிறந்து வளர்ந்த கூட்டத்திலிருந்து அதன் தாயால் விரட்டி அடிக்கப்படுவதால் தான். அங்கிருக்கும் தன் சகோதரி பெண் சிங்கங்களுடன் இந்த ஆண் சிங்கம் உறவு கொண்டு விடக்கூடாது என்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகத்தான் ஆண் சிங்கத்தை தாய் சிங்கம் விரட்டி விடுகிறது. விரட்டிவிடப்பட்ட ஆண் சிங்கம் வேறு சிங்கக்கூட்டத்தை தேடிப்போய் அங்கிருக்கும் வயதான ஆண் சிங்கத்தோடு சண்டையிட்டு வென்றால்தான் அந்த ஆண் சிங்கத்துக்கு வாழ்க்கை. இதே சட்டத்திட்டம்தான் காட்டில் வாழும் அனைத்து விலங்குகளுக்கும். காட்டில் உள்ள எல்லா விலங்குகளும் ஆண் குட்டியை ஈன்றால் வளர்த்து வேறு இடத்துக்கு அனுப்பிவிடுகின்றன. பெண் குட்டிகளை ஈன்றால் அங்கேயே வளர்த்தெடுத்து தனக்கு பின் அந்த இடத்தை ஆளும் அதிகாரத்தை தன் மூத்த பெண் வாரிசுக்கு வழங்குகிறது தாய் விலங்கு. வேறு கூட்டத்திலிருந்து விரட்டிவிடப்பட்டு இந்த கூட்டத்துக்கு வரும் வலிமையுள்ள ஆண் விலங்கை புதிய இணையாக்கிக் கொள்கிறது இந்த கூட்டத்தில் இருக்கும் பெண் விலங்குகளின் புதிய தலைவி. இப்படித்தான் விலங்குகளின் புதிய தலைமுறை உருவாகிறது. இதனால் சொல்ல வருவது என்னவென்றால், காட்டில் வாழும் எல்லா பெண் விலங்குகளுக்கும் ஒரே ஒரு வீடுதான், அதுதான் பிறந்த வீடு. ஆனால் ஆண் விலங்குகளுக்கோ இரண்டு வீடுகள், ஒன்று பிறந்த வீடு, மற்றொன்று புகுந்த வீடு. இந்த சமூக நடைமுறைக்கு பெயர்தான் தாய் வழி சமூகம். விதிவிலக்காக மனித இனம் மட்டும் பெண்களை பெற்றால் வளர்த்து திருமணம் செய்து வைத்து வேறு வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது. ஆனால் மனித இனத்துக்கு இருக்கும் இந்த நடைமுறை தொன்று தொட்டு இருந்து வந்த நடைமுறை அல்ல, இடையில் வந்த நடைமுறைதான். மனித இனமும் தொடக்கத்தில் தாய் வழி சமூகமாகத்தான் இருந்தது. ஏதோ ஒரு கட்டத்தில் பெண் தன் இடத்தை தன் மகனுக்கு விட்டு கொடுத்து விட்டாள். அந்த கட்டத்தில்தான் தாய் வழி சமூகம் என்பது மறைந்து மகன் வழி சமூகம் தோன்றியது. அதுவே பிறகு தந்தை வழி சமூகமாக உருவெடுத்தது. நம் தமிழினத்தின் தாய் வழி சமூகத்தின் தலைவியாக இருந்தவள்தான் கொற்றவை. அந்த தாய் வழி சமூகம் மகன் வழி சமூகமாக மாறிய பொழுது நம் தமிழினத்தின் தலைவனானவன்தான் கொற்றவையின் குமரன் முருகன் ஆவான். ஆனால் நம் சமூகம் மகன் வழி சமூகமாகி தந்தை வழி சமூகமாக மாறிய பொழுது நம் தாய் கொற்றவையை புறக்கணித்து விட்டோம். இன்று முதியோர் இல்லத்துக்கு அனுப்பப்படும் தாய்களுக்கு முன்னோடியாக அன்றே பாலை நிலத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டவள்தான் நான்கு நிலங்களுக்கும் சொந்தமான கொற்றவை. ஐந்தறிவு மட்டுமே இருந்தாலும், காட்டையே ஆள்கிற வலிமை இருந்தாலும், தன் தாய் தன்னை விரட்டும் பொழுது தன் தாயின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு தன் பிறந்த வீட்டை விட்டு விலகிச் செல்கிறது ஆண் சிங்கம். ஆனால் ஆறறிவு படைத்த நாமோ நம் தாய் தெய்வத்தையே மறந்துவிட்டு வேறு யார் யாரையோ தெய்வமாக வழிபட்டு கொண்டிருக்கிறோம்.
தமிழதிகாரம்.